வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வுகளின்படி குக்கரில் பருப்பை வேக வைக்கக்கூடாது, மீறினால் என்ன பிரச்சனைகள் வரும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய உணவு வகைகளில் பருப்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் பருப்பு வகைகளில் புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து மற்றும் நமது ஆரோக்கியத்திற்கு தேவையான பிற ஊட்டச்சத்துக்களும் உள்ளன. இருப்பினும் பருப்பை சமைக்கும் பொழுது அதிலிருந்து உருவாகும் நுரையை நீக்கிவிட்டு சமைக்க வேண்டும் என்று சமீபத்திய ஆராய்ச்சியில் தெரிய வந்துள்ளது. ஏனெனில் அந்த பருப்பு நுரையில் பியூரின் என்ற கலவை உள்ளது. இது உடலில் யூரிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்க செய்கிறது. அவ்வாறு அதிகரிக்கும் யூரிக் அமிலம் மாரடைப்பு, சிறுநீரக நோய் மற்றும் மூட்டு பிரச்சனைகள் போன்ற ஆபத்தான நோய்களுக்கு அது வழிவகுக்கிறது. இது சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வின் முடிவாகும். பருப்பு நுரையின் பியூரின் அளவு 20 மடங்கு அதிகமாக உள்ளது. இது உடலில் யூரிக் அமிலத்தின் அளவை அதிகரிக்க செய்கிறது என்பது அந்த ஆய்வின் முடிவாகும். அந்த நுரையை நீக்கிவிட்டு பருப்பை சமைப்பதால் யூரிக் அமில அளவை 20% குறைக்க முடியும் என்று அந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. இந்தியாவில்தான் முதன்முறையாக இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏனென்றால் இந்தியாவில்தான் பருப்பை மண் சட்டியில் வேக வைக்கும் முறை இருக்கிறது. அப்படி வேக வைக்கும் பொழுது நுரையை கரண்டியில் நீக்கிவிடுவார்கள். ஆனால் இந்தியாவிலும் இப்பொழுது நேரத்தை மிச்சப்படுத்தும் பெரும்பாலானோர் pressure Cooker இல் பருப்பை வேக வைக்கும் முறை வந்துவிட்டது. அப்படி pressure Cooker இல் வேக வைக்கும் பொழுது நுரையை அகற்றுவது கடினம். எனவே பலர் நுரையை அகற்றுவதே இல்லை. எப்படி இருந்தாலும் என்ன, இந்த ஆய்வுகளின் முடிவின்படி பருப்பில் வரும் நுரையை நீக்கிவிட்டு சமைப்பதே ஆரோக்கியத்திற்கு நல்லதாகும். இவ்வாறு சமைப்பதால் உடலில் யூரிக் அமில அளவை அதிகரிப்பதை நாம் தடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் மாரடைப்பு, சிறுநீரக நோய் மற்றும் மூட்டு பிரச்சனைகள் போன்ற ஆபத்தான நோய்களிலிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்ள முடியும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.